குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
IPL T20 cricket தொடருக்கான வீரர்கள் மெகா ஏலம் கடந்த 24, 25ஆம் தேதிகளில் சவுதி அரேபியாவில் நடைபெற்றது. இந்த நிலையில் தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலம் பகுதியில் IPL வீரர்கள் ஏலத்தை வைத்து சூதாட்டம் நடப்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் போலீசார் கண்காணிப்பில் ஈடுபட்டு வந்தனர். அப்போது ஒரு வீட்டில் IPL வீரர்கள் ஏலத்தை வைத்து சூதாட்டம் நடப்பது தெரிய வந்தது. தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலத்தில் ஆன்லைன் மூலம் IPL cricket சூதாட்டத்தில் ஈடுபட்டதாக ஒருவரை தனிப்படை போலீசார் கண்காணித்து கைது செய்துள்ளனர். IPL cricket போட்டியை மையமாக வைத்து எந்த விளையாட்டு வீரர் எந்த அணியில் இடம்பெறுவார் என்றும் ஒவ்வொருவரும் எத்தனை ரன் சேர்ப்பார்கள், விக்கெட் விழுமா, யார் வெற்றி பெறுவார்கள், இப்படி பல்வேறு அம்சங்களை அடிப்படையாக வைத்து சூதாட்டம் நடைபெறுவதை தர்மபுரி சைபர் குற்றப்பிரிவு காவல்துறையினர் ரகசியமாக கண்காணித்து வந்துள்ளனர். முதல்கட்ட விசாரணையில் ஆன்லைன் IPL cricket gambling நடைபெறுவது உறுதி செய்யப்பட்டது. இதையடுத்து உரிய நடவடிக்கை எடுக்க மாவட்ட கண்காணிப்பாளர் உத்தரவிட்டிருந்தார். இதையடுத்து தனிப்படை போலீசார் தீவிர விசாரணையில் இறங்கினர். காரிமங்கலம் பகுதியைச் சேர்ந்த ஹரிபிரசாத் என்கிற 31 வயது இளைஞரின் தொலைபேசியை கண்காணித்து ஆய்வு செய்ததன் அடிப்படையில் ஆன்லைன் மூலம் IPL cricket சூதாட்டம் நடைபெற்றது உறுதியானது. இதையடுத்து ஹரிபிரசாத்தை தனிப்படை போலீசார் கைது செய்து காரிமங்கலம் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். இணையதளம் மூலம் பல கோடி ரூபாய்க்கு IPL போட்டியில் சூதாட்டம் நடந்திருக்க வாய்ப்புள்ளதாகவும் பல்வேறு நபர்களிடம் கமிஷன் பெற்றுள்ளதாகவும் போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதை அடிப்படையாக வைத்து ஆன்லைன் சூதாட்டத்தில் ஈடுபட்டு வந்த நபரிடம் போலீசார் தொடர்ந்து விசாரித்து வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.